ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இன்றைய பிரார்த்தனை என்னவென்று பார்ப்போம். அநேக பிரார்த்தனைகள் வந்திருக்கிறது. ஒரு ஒரு பதிவிலும் நாம் சில பிரார்த்தனைகளை படித்துவிட்டு அதற்கு பிறகுதான் நாம் சில வழிமுறைகளை நாம் காண்கிறோம். இ மகேஸ்வரி லண்டனிலிருந்து எழுதியிருக்கிறார். பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், ஓம் சாயப்பா, நான் என்னுடைய கணவரிடத்திலே ஒரு சில தகாத வார்த்தைகளை கோபத்திலே சொல்லிவிட்டேன். ஆகையினால் எங்களுக்குள்ளாக ஒரு வாரமாக ஒரு வாரமாக பேச்சுவார்த்தை இல்லாமல் ஒரே வீட்டிலே இருக்கிறோம். எங்களுடைய தினசரி வாழ்க்கையில ஒரு அன்பு என்பது இல்லாமல் போய்விட்டதப்பா. எனக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்து செய்து கொள்ளுங்கள் என்று இருக்கிறார் மகேஸ்வரி. பாருங்கள், அன்பு சகோதரி இதே மாதிரி நிறைய முறை நம்மிடத்திலே பிரார்த்தனை செய்து அதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார். கோபம், கோபத்தினால் இந்த பிள்ளைக்கு வாழ்க்கையே பறிபோகி விடுமோ என்கின்ற நிலை வந்திருக்கிறது. இந்த பிள்ளை மட்டுமல்ல, நிறைய பிள்ளைகள் அப்படி இருக்கிறார்கள். நிதானம் தவறுகின்ற பொழுதெல்லாம் ஒன்றை மட்டும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். வார்த்தைகள் என்பது கூர்மையானது. நம்மை எப்பொழுதும் அது சிதைக்கக்கூடும். ஒருவனுடைய மனம் தூய்மையாக இல்லை என்று சொன்னால் அது பணமாக இருந்தாலும் சரி, பலமாக இருந்தாலும் சரி, அது அவனுக்கு பலன் தரவே தராது. நீ ஒழுக்கம் உள்ளவனாக இருந்தால் கவலை வரவே வராது. கண்டிப்பாக கவலை வராது. நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பம் என்பது வரவே வராது. நீ துணி உள்ளவனாக இருந்தால் அச்சம் என்பது வராது. ஏமாற்றம் தோல்வியினுடைய முதல் படிநிலை, அது வெற்றியினுடைய ஆரம்ப நிலை. கொட்டுகின்ற தேனீக்களை தாண்டித்தான் சுவை மிகுந்த தேன் என்பது உண்டு. கடினமான வலிகளை தாண்டித்தான் வாழ்க்கையிலே வெற்றி என்பது உண்டு. மறக்க கற்றுக்கொள், மன்னிக்க கற்றுக்கொள்வாய். நீ மறப்பதற்கு கற்றுக்கொள், மன்னிப்பதற்கு கற்றுக்கொள்வார். மன்னிக்க கற்றுக்கொள், கோப கோபப்படாமல் இருக்க கற்றுக்கொள்வாய்.
கோபப்படாமல் இருக்க கற்றுக்கொள், பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்வாய். அப்பா சொன்னதுதானே அது, பொறுமையாக இருப்பது. பொறுமையாக இருக்க கற்றுக்கொள், அனைத்து பிரச்சனைகளும் எளிமையாக போய்விடும். அனைத்து பிரச்சனைகளும் எளிமையாக போய்விடும். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழி வாங்காதே, ஒரு காலம் பழி வாங்காதே. அதை காலத்திடத்திலே ஒப்படைத்து விட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்று சொன்னால் காலம் காலம் போல மிக கொடூரமான பழிவாங்கக்கூடிய உலகத்தில் யாராலும் முடியாது காலத்தை போல. சொற்களில் வலிமையை உணர்ந்தால் யாரிடமும் வார்த்தைகளை விட மாட்டீர்கள். குழந்தை போல குழந்தை போல மனம் இருந்தால் எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உலகம் என்பது என்னவென்று தெரியாத வயதுதான் உண்மையிலே மகிழ்ச்சி இருக்கிற வயது. அதுதான் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கிறது. நாமும் குழந்தை போல் இருப்போம். அப்பாவினுடைய மடியிலே நாம் இருக்கின்ற பொழுது அனைத்தும் அறிந்தும் கூட எவ்வளவு வயதாகி போனாலும் கூட கண்டிப்பாக நாம் எல்லோரும் குழந்தைகள் தான். குழந்தைகள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது, அதுபோல நாமும் இருப்போம். எல்லாம் அறிந்தது போல எனக்கு தெரியும் உன் வேலையை பார் என்று சொல்வதை விட நாம் அறிந்தது என்னவோ அதை புரிந்து செயல்பட வேண்டும். யாரையும் எடை போடுவதற்கு நமக்கு தகுதியும் இல்லை, நமக்கு வேலையும் இல்லை, நமக்கு தேவையும் இல்லை. இதோ நாம் எல்லோரும் சாயப்பாவினுடைய குழந்தைகள், அப்படித்தான் இருக்க வேண்டும். அப்பாவினுடைய வழியை பின்பற்றினால் அப்படியே நலமாக இருப்போம். என்றைக்கும் என்றைக்கும் மகிழ்ச்சியாக இருப்போம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.